கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உபவாசத்தின் முப்பத்தி இரண்டாம் நாளிலே உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். எபேசியர் ஒன்று மூன்றை கவனிப்போம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம். அவர் கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களிலுள்ள சகல ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினாலும் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். என கண்பானவர்களே, உன்னதங்களிலுள்ள ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினாலும் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். உன்னதங்களில் என்று சொன்னால் தேவனாலே அருளப்பட்ட வாக்குறுதிகள், வாக்குகள், வாக்குத்தத்தங்கள், அவைகள் எல்லாவற்றையும் மனிதன் சுதந்தரிக்கவில்லை. அப்படி சுதந்தரிக்கிறதற்கான இலகுவான ஒரு ஏற்பாட்டை தேவன் ஏற்படுத்தினார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலம்தான் நாங்கள் பிதாவை சென்றடைய முடியும் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். இந்த இடத்துல நாங்கள் பார்க்கிறோம், தேவன் நமக்கு தந்த வாக்குத்தத்தங்கள், ஆசீர்வாதங்கள் இவைகளை நாங்கள் சுதந்திரிக்க வேண்டுமாயிருந்தால் தேவனுக்கு ஏற்ற விதமாக நாங்கள் வாழ வேண்டும். தேவனுக்கு பிரியமான முறையிலே வாழ வேண்டும். நாங்கள் மனிதர்களாக இருப்பதினாலே நாங்கள் அவ்வப்போது தடுமாறுகிறோம், தடுக்கி விழுகிறோம். இன்றைக்கு நாங்கள் ஓட்ட பந்தயத்திலே நாங்கள் ஓடும் பொழுது தடுமாறி தடுக்கி விழுந்தால் அந்த வெற்றி வாய்ப்பை நாங்கள் இழந்து போவதுடன் அந்த பரிசு பொருளையும் நாங்கள் இழந்து போகிறோம். இப்படியான சூழ்நிலையிலே ஒரு ஏற்பாடு செய்யப்பட்டு, ஆம், இவர்கள் தகுதியானவர்கள் தான் என்று உறுதிப்படுத்தி அந்த பரிசு பொருளை கிடைக்க செய்வது போன்றதுதான் இந்த இயேசு கிறிஸ்துவின் மூலம் வந்த ஏற்பாடு. பிதாவானவருக்கு முன்பாக எந்த மனுஷனாலும் நிற்க முடியாது. அவர் ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிற தேவன், பரிசுத்தமான தேவன்.
ஆகவே நானும் நீங்களும் அவருடைய வாக்குத்தத்தங்களை ஆசீர்வாதங்களை அனுபவிக்க வேண்டுமாயிருந்தால் நான் பரிசுத்தராய் இருப்பது போல நீங்களும் பரிசுத்தமாயிருங்கள் என்றுதான் அவர் சொல்லி எங்களை அழைத்திருக்கிறார். ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலே ஏற்பட்ட சறுக்கல்கள், தடுமாறல்கள், தடுமாற்றங்கள் இவைகள் எல்லாவற்றையும் நிவர்த்தி செய்யும்படிதான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்து தம்முடைய சொந்த இரத்தத்தை சிந்தி தம்முடைய ஜீவனை தந்து எங்களை மீட்டு கொண்டார். எனவேதான் இந்த ஆசீர்வாதங்கள், இந்த வாக்குத்தத்தங்கள், இந்த வாக்குறுதிகள் நம்முடைய வாழ்க்கையில நிறைவேற வேண்டுமாயின் த்ரூ ஜீசஸ், இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக இவைகளை பெற்றுக்கொள்ள முடியும், அடைந்து கொள்ள முடியும் என்பது இங்கு கொடுக்கப்படுகின்ற வாக்குத்தத்தங்கள், கொடுக்கப்படுகின்ற வாக்குறுதி. எனவே நம்முடைய வாழ்க்கையிலே தேவனிடத்திலே இருந்து நாங்கள் ஆசீர்வாதங்களை இன்னும் பெற்றுக்கொள்வோம், இன்னும் கர்த்தருக்குள்ளே பலப்படுவோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலம் நாங்கள் பிதாவை கண்டடைவோம், அந்த ஆசீர்வாதங்களை சுதந்திரிப்போம், இந்த பூமியை தேவனுடைய ராஜ்யமாக மாற்றுவோம். அன்புள்ள பரலோக தகப்பனே, இந்த அருமையான நல்ல நாளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களில் உள்ள சகல ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களினாலும் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்க சித்தமுள்ளவராய் இருக்கிறபடியால் நன்றி அப்பா. இயேசு கிறிஸ்துவுக்குள் உம்முடைய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவரே நீர் தகுதிப்படுத்தி பாவங்களை இரத்தத்தினாலே கழுவி மீட்டு ரட்சித்து ஆண்டவரை நீதிமான்களாக்கி ஆண்டவரை பரிசுத்தவானாக மாற்றி நீங்களே கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளாகிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவரே ஒவ்வொரு ஜனத்தையும் நீர் நேசிக்கிறபடியால் நன்றி செலுத்துகிறோம். எங்களுடைய வாழ்க்கையிலே நீர் இடைப்பட்டபடியால் நன்றி அப்பா. எங்களை மீட்டு கொண்டபடியால் நன்றி. நாங்களும் அந்த உன்னதங்களில் உள்ள ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதங்களையும் கிறிஸ்துவினூடாக பெற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பானவர்களை, நாங்கள் சுவிஸ் தேசத்திலே நாங்கள் Jeh Mission என்கின்ற ஊழியங்களை செய்து வருகின்றோம். Luzern பட்டணத்திலே பிற்பகல் ரெண்டு மணிக்கு ஆராதனைகளை நடத்தி வருகின்றோம். அதில் கலந்து கொண்டு ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுமாறு உங்களையும் அன்போடு அழைக்கிறோம். கர்த்தர் தாமே உங்கள் யாவரை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். God bless you.